முதலமைச்சருடைய அறிவிப்பின்படி தமிழர் திருநாளாம் இந்த பொங்கல் திருநாளினுடைய பரிசாக ஒவ்வொரு ரேஷன் கார்டிற்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, ஒரு வேட்டி சேலை என்ற அடிப்படையிலே வழங்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சருடைய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தில் 6,20,191 ரேஷன் கார்டுகள், குடும்ப அட்டைகள் இருக்கின்றன. அதில் இப்பொழுது நாம் கொடுத்திருக்கிற இந்த கடையில் மட்டும் 602 கார்டுகள் இருக்கின்றன. இந்த கார்டுகளுக்கெல்லாம் டோக்கன் அவர்களுக்கு இந்த தொகையானது, பொங்கல் பரிசு தொகுப்பானது 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி இந்த 4 நாட்களில் வழங்கப்படும். விடுபட்டவர்களுக்கு 13ஆம் தேதி வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு எல்லோரும் வீடு வீடாகச் சென்று அல்லது ரேஷன் கடைகளிலே அவர்களுக்கு இதற்கான டோக்கனை வழங்க வேண்டும். இன்றைக்குள் அவைகளெல்லாம் வழங்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அனைத்து பதிவுத்துறை அதிகாரிகளுக்கும் அவர் அரசாணை பிறப்பித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நம்முடைய மாவட்டத்தில் இன்று இந்த பணிகளெல்லாம் துவக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்குள் அந்த எல்லை அனைவருக்குமான டோக்கன்கள் வழங்கப்பட்டுவிடும். அவர்களை 9, 10, 11, 12 அந்த டோக்கனிலேயே எந்த தேதியில் வர வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்தந்த தேதிகளில் அவரவர்கள் அவர்களுடைய கடைகளில், இது போன்ற கடைகளில், ரேஷன் கடைகளில் அவர்கள் இந்த பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது விழுப்புரம் நகரத்தில் மட்டுமல்ல, இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே உள்ள 6,20,191 கார்டுகளுக்கும் இன்றே டோக்கன் வழங்கப்படுகிறது. அவர்களெல்லாம் 9ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை இதை பெற்றுக்கொள்ளலாம். விடுபட்டவர்கள் 13ஆம் தேதியும் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.